Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து எல்லாம் பெருக்கி தொடச்சி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. வாசலில் கோலம் போடுறதுக்கு பாருங்கள், மஞ்சளும் அரிசி மாவும் கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் வெயில் வரட்டும், அது ஆறட்டும்னு பார்க்குறேன். ரொம்ப அந்த மழை வந்துகிட்டே இருந்ததுனால கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஈரமாகவே இருக்குது. ஈரத்தில் போட்டால் சரியாக இதாகாது, அதனால் கொஞ்சம் ஆறட்டும்னு விட்ருக்கேன். அதே மாதிரி தம்பிக்கு இன்றைக்கி காலேஜ் இருக்குது. அது நான் அவனுக்கு வந்து டிஃபன் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு பா காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். அவனுக்கு வந்து காலையிலேயே வந்து பாதாம் திராட்சை அதெல்லாம் போட்டு ஒரு இது மாதிரி மிக்சியில் போட்டு கொடுத்துருவேன். அவன் குடிச்சிட்டான். இப்போது குடிச்சிட்டு கோயிலுக்கு போயிருக்கான். இப்போ பாருங்கள், இது வந்து குதிரைவாலி அரிசியில் பொங்கல் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா தலை தலை தலைன்னு அப்படியே சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு சட்னி வந்து தாளித்து வச்சுருக்கேன். இப்போ அவன் வந்தான்னா சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவான். நான் வந்து மத்தியானத்துக்கு தான் சாப்பிடுவேன். நான் காலையில் சாப்பிட மாட்டேன். வெள்ளிக்கிழமை கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் சாப்பிடுவேன். பன்னெண்டு மணிக்கு மேலே தான் சாப்பிடுவேன். இப்போ வந்து பூஜை போடுறதுன்னா பூ வேணும். இப்போ தம்பியை கொண்டு போய் பஸ் ஏற்றுறதுக்கு விட்டுட்டு அப்படியே வரும்போது நான் பூ வாங்கிட்டு வந்துடுவேன். என்னென்னா நிறைய வந்து நேற்றே வாங்கிட்டு வந்திருக்கலாம். நேற்று மழை தூறிக்கிட்டே இருந்ததுனால எனக்கு எங்கே போகவும் விருப்பம் இல்லை. ஒரு மாதிரி கச கச கசன்னே இருந்துச்சு. அதனால் எனக்கு வெளியே போக விருப்பம் இல்லை. சரி தான் காலையில் போகிறோமே, எல்லாம் ரெடி பண்ணிட்டோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் வேலை இல்லை. சமைக்கணும். என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். வரும்போது காய் ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டு பருப்பு போட்டு சாம்பார் ஏதாவது வச்சுட்டு சாதம் வைக்கணும். ரசம் இருக்குது, நேற்று வச்ச ரசமே இருக்குது. இப்போ வந்து தம்பி இப்போ சாப்பிட்டுட்டான்னா இப்போ அவனுக்கு கொண்டு போய் பஸ் ஏற்றிட்டு வந்துட்டு வரும்போது பூஜை செலவு வேறு ஒன்றும் இல்லை, வெத்தலை பாக்கு பூ மட்டும்தான், மற்றபடி எல்லாம் இருக்குது. வெத்தலை பாக்கு பூ மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு விளக்கு வச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பிடுவேன் நான். ஏன் இப்போது காலையிலே கோயிலுக்கு போகிறேன்னா, நவகிரக இது ராகு காலத்தில் விளக்கு வைக்கலாம் அம்மனுக்கு அப்படின்றதுனால இப்போது போயிட்டுருக்கேன் போன வாரத்துலேருந்து. அதே மாதிரி இப்போ போயிட்டு வந்துட்டு நான் கிளாஸுக்கு போகணும். அதனால் ஒரு பதினோரு மணிக்கு போயிட்டு விளக்கு வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா கிளாஸுக்கு போயிடலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ தம்பி விட்டுட்டு வரும்போது காய் வாங்கிட்டு வந்தோம்னா சாம்பார் வச்சுட்டு சாதம் வச்சுட்டா சமையல் முடிஞ்சிருது. தயிர் ஊற்றி வச்சுருக்கேன், அதே சரியாக போயிடும் இன்றைக்கி. நீங்கள்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களான்னு சொல்லுங்கள். ஆனால் அந்த குதிரைவாலியில் அரிசி, அந்த அரிசியில் பண்ணுற பொங்கல் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த பொங்கல். நான் வந்து அடிக்கடி செய்வேன் அது. இப்போது நானும் எப்பயுமே ரொம்ப நாளாக செஞ்சதில்லை, இப்போ கொஞ்ச நாளாக தான் செஞ்சிட்ருக்கிறேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிச்சி, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். பாருங்கள், வெயில் கொஞ்சம் வந்திருக்குது இப்போ தான். அப்படியே கொஞ்சம் ஆறுச்சுனாக்கா வாசலுக்கெல்லாம் மஞ்சள் தடவி எல்லாம் இது பண்ணிவிட்டு பூஜைக்கு ரெடி பண்ணிடலாம். அங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. காலையிலேருந்து இன்னும் ஒன்றும் வைக்கல, வேலையாக இருந்ததுனால இப்போ கொண்டு போய் வைக்கணும்.
என்னமோ கத்தாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. இருங்க, அவங்களுக்கு எதாவது வச்சுட்டு வந்துடுறேன். பாருங்கள், ப்ரெட்டு தான் வைக்கிறேன். பிஸ்கெட்டெல்லாம் இருக்குது, இப்போ இது வைக்கலான்னு வைக்கிறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வச்சுட்டு வந்துட்டு அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க. இப்போ வந்து நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். ஓகேவா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பூஜை போடும்போது நான் வீடியோ போடுறேன். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?